தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கு இருக்கிறது என்பதை தேட வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சமூக நீதி அரசு என மார்தட்டிக் கொள்ளும் விளம்பர மாடல் அரசில் கடந்த மூன்று ஆண்டுகளில் சாதிய வன்முறைகள் நாற்பது விழுக்காடு அதிகரித்திருக்கிறது. அதாவது வழக்கமாக ஆண்டுக்கு ஆயிரத்து நானூறு முதல் ஆயிரத்து ஐநூறு வன்கொடுமை வழக்குகள் பதிவாகும் நிலையில் இப்போது இரண்டாயிரத்து முன்னூறு முதல் இரண்டாயிரத்து அறுநூறு வழக்குகள் பதிவாகின்றன. தென் மாவட்டங்களிலேயே அதிகமாக சாதிய மோதல்கள் நிகழ்வது திருநெல்வேலியில்தான். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய்விட்டது. கடந்த ஏழு மாதங்களில் மட்டுமே முப்பதற்கும் மேற்பட்ட கொலைகள் நெல்லையில் நிகழ்ந்திருக்கின்றன. இதை தடுப்பதற்கு உண்டான உருப்படியான எந்த வேலையையும் பார்க்கவில்லை அரசு என்கிறார்கள். திமுக அரசு பதவியேற்றதிலிருந்து ஒரே ஒரு துறையில் கவனம் செலுத்தி வந்தது என்றால் அது ஒன்றே ஒன்றுதான், அதுதான் விளம்பர செய்தித்துறை என்றே சொல்லலாம். அதை செய்வேன் இதை செய்வேன் என கூறி ஆட்சிக்கு வந்த திமுக வெறும் விளம்பரத்தை மட்டுமே செய்து வருகிறது. அனைத்து கட்சிகளும் இந்த திராவிட மாடல் அரசு விளம்பரத்திற்கு எவ்வளவு செலவு செய்தது, அதற்கு வெள்ளை அறிக்கையும் கேட்டு வருகிறார்கள். மாயவலை பேச்சு, போட்டோ ஷூட், விளம்பரத்திற்காக கோடி கோடியாய் செலவு, இவைதான் இந்த ஆட்சியில் நடக்கிறது. அரசு செலவில் தந்தையின் பெயரை அரசு திட்டங்களுக்கு வைப்பது, அதிகமான இடங்களில் கருணாநிதிக்கு சிலை வைத்து மகனை துணை முதலமைச்சராக்கியதை தவிர வேறு எதையுமே அவர்கள் சாதனையாக செய்யவில்லை. இப்போது பேருக்காக திட்டத்தை அறிவித்து அரசு பணத்தில் தன் பெயரையே விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். டெண்டரே விடாமல் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு இரண்டு விளம்பர ஏஜென்சிகளிடம் அரசு விளம்பரம் செய்ய கொடுத்திருக்கிறது விளம்பர ஸ்டாலின் அரசு. இதற்கிடையே தமிழக அரசு சார்பில் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ள உங்களுடன் ஸ்டாலின் மற்றும் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள நலம் காக்கும் மருத்துவம் போன்ற அரசின் திட்டங்களில் உயிருடன் வாழும் அரசியல் தலைவர்களின் பெயர்களை பயன்படுத்த தடை விதிக்க கோரி A I A D M K M P C V Shanmugam Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி எம் எம் வஸ்தவா மற்றும் நீதிபதி சுந்தர் மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு பிறப்பித்த உத்தரவு, உச்சநீதிமன்ற உத்தரவுகளின்படி அரசு சார்பில் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ள திட்டங்கள் மற்றும் புதிதாக தொடங்கப்பட உள்ள திட்டங்களில் தமிழக முதல்வரின் புகைப்படத்தை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் உயிருடன் வாழும் அரசியல் தலைவர்களின் பெயர்களை அரசின் திட்டங்களில் பயன்படுத்தக்கூடாது. எனவே தமிழக அரசின் திட்டங்களில் இடம்பெற்றுள்ள முதல்வரின் பெயரை நீக்க வேண்டும். அதேபோல அரசின் திட்டங்கள் மற்றும் அது தொடர்பான விளம்பரங்களில் இடம்பெற்றுள்ள திமுக சித்தாந்த தலைவர்களான கருணாநிதி, அண்ணா, பெரியார் ஆகியோரது பெயர்களையோ அல்லது புகைப்படங்களையோ பயன்படுத்தக்கூடாது. அதேபோல அரசின் திட்டங்களில் ஆளும் கட்சியின் சின்னம் மற்றும் கொடியையோ பெயரையோ பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு பயன்படுத்துவது உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கும் தேர்தல் ஆணைய உத்தரவுகளுக்கும் முரணானது. ஆனால் தமிழக அரசு புதிதாக தொடங்கவுள்ள திட்டங்கள் மற்றும் ஏற்கனவே தொடங்கி செயல்பாட்டில் உள்ள திட்டங்களுக்கு எதிராக நாங்கள் எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை என்று உத்தரவிட்டிருக்கின்றனர்.